ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 12 ராசிக்கான 27 நட்சத்திரங்களுடைய குணங்களை பற்றி பார்ப்போம். இது பூர்வ ஜென்ம குணங்கள். இதெல்லாம் யாருக்குமே எந்த சூழ்நிலையிலும் மாற்ற முடியாது. அதனால் இந்த 27 நட்சத்திரங்களுக்கான குணங்களில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசியுடைய நட்சத்திரங்கள் உத்திராடம், புராடம், மூலம். இந்த மூணு நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்துடைய முதலாம் பாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். உத்திராடம் நட்சத்திரத்துக்கான முதலாவது பாதம். சரியா? உத்திராடம் நட்சத்திரத்துக்கான ராசி தனுசு மற்றும் மகரம். உத்திராடம் நட்சத்திரத்துடைய அதிபதி சூரியன். உத்திராடம் நட்சத்திரத்துக்கான முதல் பாதத்துடைய ராசி அதிபதி தனுசு குரு. சரிங்களா? உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்துடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா மகரம் சனி. பொதுவான குணங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுணுக்கமான பேச்சு திறமை உடையவர்கள், சுறுசுறுப்பான மனநிலையை உடையவர்கள், சேமிப்பில் நாட்டம் உடையவர்கள், சிறிது சிறந்த நிர்வாக திறமை இவங்களுக்கு இருக்கும், மற்றவர்களிடம் வேலை வாங்குவதில் வல்லவர்கள், உடல் பலம் உடையவர்கள், இறை நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், பந்துகளுக்கு அதாவது உறவினர்களுக்கு பிடித்தவர்கள், இனிய சொற்களை பேசக்கூடியவர்கள், உணவில் விருப்பம் கொண்டவங்க, பிறரை நல்வழிப்படுத்துவாங்க, பிறர் பொருளை விரும்ப மாட்டாங்க, இனியவங்க. ஓகேங்களா? ஸோ லவ்வபிள் பர்சன் சொல்றோம்ல, அந்த மாதிரி இனியவர்கள், பகிர்ந்து வாழ்வதில் சிறந்தவர்கள், கலைகளில் ஆர்வம் உடையவங்க, பொறுமையும் இனிமையும் இவர்கள் பேச்சில் அதிகமாகவே இருக்கும். சரியா? இப்போ நம்ம சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரங்களுடைய பேசிக் குணம். சரி, இப்போ நம்ம பார்க்க போறது உத்திராடத்துடைய முதல் பாதம் மட்டும் இப்போ பார்க்க போறோம். அழகான தேகமுடையவர்கள், ஞானத்தில் சிறந்தவர்கள், சிறந்த வழிகாட்டிகள், கொடைத்தன்மை உடையவர்கள், சாஸ்திரங்களில் விருப்பம் உடையவர்கள், குருவை உபசரிப்பவர்கள். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது தனுசு ராசியுடைய புராடம் நட்சத்திரத்துக்கான 1, 2, 3, 4 பாதங்களை பத்தி பார்க்க போறோம். புராடம் நட்சத்திரத்துக்கான 4 பாதங்கள் பேசிக் என்னன்னு பார்ப்போம். புராடம் நட்சத்திரத்தின் ராசி தனுசு. புராடம் நட்சத்திரத்துக்கான அதிபதி சுக்கிரன். புராடம் நட்சத்திரத்துக்கான ராசி அதிபதி குரு. பொதுவான குணங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மனதிற்கு பிடித்தமான உணவு வகைகளை ருசித்து சாப்பிடுவாங்க, சிறந்த நிர்வாகி, உயரமானவர்கள், அரசருக்கு தோழன். சரிங்களா? அரசருக்கு தோழன், எப்பவுமே கொஞ்சம் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. உயர்ந்த பதவியில் பணிபுரிபவர்கள், இல்லைன்னா பணிபுரியலன்னா கூட அந்த எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். ஒரு ஹை கமாண்டிங் போஸ்டிங் தான் நம்மளுக்கு வேணும்னு ஆசைப்படுவாங்க.
தாய்க்கு விருப்பமானவர்கள், அம்மா பிள்ளை, தன்னை சார்ந்தவர்களை பேணி காப்பவர்கள். இவங்களை நம்பி போனா கண்டிப்பா ஒரு அஃபெக்ஷனா ஒரு கார்டியனா இருப்பாங்க. அழகு உடையவர்கள், பரந்த மனப்பான்மை உடையவர்கள், பொய் உரைக்காதவர்கள், பொய்யெல்லாம் அதிகம் பேச தெரியாது. பயணங்களில் விருப்பமுடையவர்கள், பெண்களுக்கு விருப்பமானவர்கள். சரியா? தர்ம சிந்தனை உடையவர்கள், சுகபோகங்களை அனுபவிப்பதில் விருப்பமுடையவர்கள், செல்வாக்கு நிறைந்தவர்கள், மிக கடுமையாக பேசும் குணம் கொண்டவங்க, வாக்குவாதங்கள்ல விருப்பமுடையவர்கள், பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கும் திறமை அதிகமாக இருக்கும், முடிவு எடுப்பதில் வல்லவர்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் விளங்கக்கூடியவர்கள். சரியா? யாரு? புராடம் நட்சத்திரம். இவங்களுடைய முதல் பாதத்தை பத்தி பார்ப்போம். மிகுந்த தன்னம்பிக்கை கொண்டவங்க, செயல் திண்ணம் உடைய சிறந்த உழைப்பாளிகள். செயல் திண்ணம் அதாவது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்காலே தான். ஸோ அதுல மிகப்பெரிய உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். சரியா? உயர்ந்த குணம் கொண்டவங்க, பலசாலிகள், சண்டை பிரியர்கள். ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்கூட்டி வேட்டியை மடிச்சுக்கிட்டுக்கிட்டு முதல்ல நிற்பாங்க. புராணம் நட்சத்திரத்துக்கான இரண்டாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். சரியா? புராணம் நட்சத்திரத்துக்கான இரண்டாம் பாதம். இரக்க குணம் கொண்டவங்க, உதவும் மனப்பான்மை உடையவர்கள், இறை வழிபாட்டில் நம்பிக்கை உடையவங்க, இனிமையான பேச்சுகளை கொண்டவங்க, அழகான தோற்றம் கொண்டவங்க, சகல சௌபாகியங்களும் உடையவங்க, தனிமையை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாம் பாதம். மூன்றாம் பாதம் ஆடம்பர வாழ்வுக்காக எதையும் செய்வாங்க. ஒழுக்கம் நேர்மை குணம் உடையவங்க, எதிலும் முன்ஜாக்கிரதை உடையவங்க, செல்வம் கொண்டவர்கள். இளமையில தாயின் பிரிவால் வாடுவாங்க. ஸோ அவங்க அம்மா அப்பாவை லைட்டா மிஸ் பண்ணாக்குள்ள, அவங்க அம்மாவை லைட்டா மிஸ் பண்ணாக்குள்ள ரொம்ப அதாவது ஃபீலிங்கோட எல்லைக்கே போவாங்க. உடல் பலவீனம் அதிகமாக இருக்கும். தெளிவான சிந்தனை கொண்டவங்க. சரியா? புராணம் நட்சத்திரத்துக்கான நான்காம் பாதத்தை பத்தி பார்ப்போம். புராடம் நான்காம் பாதம். கோபமும் வெறியும் அதிகமாக இருக்கும். பிறரை அடக்கி ஆள விரும்புவாங்க. தலைமை ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எளிதில் மற்றவர்களுடன் பழக மாட்டாங்க. சரிங்களா? அப்படியே ஒரு அம்மிங்கியாகவே இருப்பாங்க. தங்களின் காரியத்தை சாதிக்க எதையும் செய்யக்கூடியவங்க. அறிவுரைகளை விரும்பாதவர்கள். அடுத்தவங்க அட்வைஸ் பண்றாங்கனாலே சாரி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. தேக வலிமை கொண்டவங்கள். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது தனுசு ராசிக்கான மூலம் நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். மூலம் நட்சத்திரத்தின் ராசி தனுசு. மூலம் நட்சத்திரத்தின் அதிபதி கேது. மூலம் நட்சத்திரத்துடைய ராசி அதிபதி குரு. பொதுவான குணங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதிற்கு பிடித்தமான உணவு வகைகளை ருசித்து சாப்பிடுவாங்க. நேர்மையானவங்க. புகழப்படும் காரியங்களை செய்வதில் ஆர்வம் உடையவங்க. பிரயாணம் டிராவல் பண்றதுல அதிகம் விருப்பம் இருக்கும். சேமிப்பை மேற்கொள்வதில் சிறந்தவர்கள். நித்திரையில் விருப்பம் கொள்வாங்க. அதிகமாக தூங்குவாங்க, தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. தாய் தந்தையருக்கு விருப்பமுடையவர்கள். தவ நெறி கொண்டவர்கள். சிறு தீனி உண்பவர்கள். ஸ்நாக்ஸ் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. உறவினர்களிடம் சேராதவர்கள். ரிலேஷன்லாம் நமக்கு வேணாம்ப்பா, நான் தனிக்காட்டு ராஜாவே வாழ்ந்துட்டு போறேன்னு நினைப்பாங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. கல்வியில் ஆர்வம் நிறைந்திருக்கும். லட்சணம் பொருந்தியவர்கள்.
சரியா? இதை நம்ம சொன்னது மூலம் நட்சத்திரத்துடைய முதலாவது பாதம். இப்போ பேசிக் குணத்தை பற்றி பார்த்தோம். இப்போ முதல் பாதத்தை பற்றி பார்ப்போம். கிழங்கு வகை பொருட்களில் நாட்டம் உள்ளவங்க, உடல் பலவீனம் உடையவர்கள், சுதந்திரமானவர்கள், ஒரு ஃப்ரீடம் வேணும்னு நினைப்பாங்க, நினைத்ததை செய்து முடிக்க விரும்புபவர்கள், அன்புள்ளவர்கள், சொன்னதை செய்யக்கூடியவர்கள், அதிகமாக கோபப்படுவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க. சரி, அடுத்தது மூலம் நட்சத்திரத்துக்கான இரண்டாம் பாதத்தை பற்றி பார்ப்போம். கௌரவத்தை விரும்புவாங்க, வீடு வாகனம் வாங்கும் யோகம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும், குடும்பத்தின் மீது பற்று இருக்கும், எண்ணி இதை செய்வாங்க, செய்ய முடிந்ததை மட்டுமே சொல்லுவாங்க, ஓவியம் இசையில் விருப்பம் உடையவங்க, பொய் பேசக்கூடியவர்கள், தேவைக்கு அதிகமாகவே பொய் பேசுவாங்க, நல்ல சிந்தனை உள்ளவர்கள். மூலம் நட்சத்திரத்துக்கான மூன்றாம் பாதத்தை பற்றி பார்ப்போம். மூன்றாம் பாதம் மாயாஜால கலைகளில் விருப்பம் இருக்கும், புதிய கலைகளை கற்றுக்கொள்வாங்க, புதுமையை விரும்பக்கூடியவங்க, தியாக உணர்வு இருக்கும், எழுத்து திறமை உள்ளவங்க, நல்ல பழக்கங்களை விருப்பம் உள்ளவங்க. நான்காம் பாதத்தை பற்றி பார்ப்போம். நல்ல பலசாலிகள், காரியத்தில் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க, நிதானமானவங்க, அனைவரையும் விரும்பக்கூடியவர்கள், நல்ல நண்பராக திகழும் இவர்கள் நேர்மையாகவும் எதிரியாகவும் இருப்பாங்க. இந்த நேர்மை தான் பல விஷயங்கள்ல அவங்களுக்கு எதிரியாகவும் மாறிடும். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும், வாத திறமை குணம் கொண்டவர்கள், பகைவரை வெல்லக்கூடியவர்கள். சரியா? இப்போ நம்ம பார்த்தது தனுசு ராசியுடைய உத்திராடம், புராடம், மூலம், இந்த 3 நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த 12 ராசிக்காரர்களுடைய இந்த 27 நட்சத்திரத்துக்கான குணங்கள், பிறவி குணங்களை பற்றி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் ஏற்ற இறக்கம் நிறைய இருக்கலாம். சரியா? எதிலும் அதிகம் சந்தோஷப்படாதீங்க, எதிலும் அதிகம் மனசு தளராதீங்க. சரியா? ப்ளஸ் ஆர் மைனஸ். அமைதியாக உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை அதிகமாக விரும்பி நேசித்து எந்த அளவுக்கு இறை நம்பிக்கை வளர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வளரும். இதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. சரியா? அதனால் உங்கள் அருகாமையில் இருக்கும் அமைதியான ஒரு கோயில்களுக்கு சென்று ஏதோ ஒரு மூலையில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு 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 திசையில் எங்கனாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து மனதுக்கு இயன்ற ஒரு இடத்துக்கு போய் உட்கார்ந்து ஒரு 10 நிமிடம் தியானத்தில் இருங்க. இந்த இறைவனான பிரபஞ்சம் உங்களுக்கு துணை இருப்பான். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. சரிங்க? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.